கடலூர் மாவட்டத்துக்கு நாளை பள்ளி, அப்ப இன்னைக்கு பள்ளி விடுமுறை. சரிதான். எடி, உறங்கிட்டுல கிடக்க முதவி, சோத்த வச்சு வட்டைய கொண்டு வச்சாச்சு, இன்னும்ல உறங்கிட்டு இருக்க? எடி, இன்னைக்கு லீவு ஒண்ணு போடலட்டி, பியாதி எடுப்பாள. எந்திரி. ஏ இளையவள, சவத்தை இவ்வளவு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி தொலைய முன்னாடி பெரிய பாடு. ஏ இளையவள.
எம்மா, மழை பெய்யுதும்மா, இன்னைக்கு லீவுமா. சரியா இருக்கு.
சரி, எந்திட்டி, உன்னால படுக்கவும் முடியல, எந்திரிச்சு போயாமட்டி.
சனிய போட்டி, நீ காலையில நீ வேற எரிச்சல் படுத்தாத. எம்மா, நியூஸ் போட்டு பாரும்மா, லீவ் விட்டுருக்கானான்னு.
எடி, டெய்லி லீவ் விடுவாங்க, எந்திரிச்சு. பள்ளியோடத்து போய் உனக்கு கடிக்க இவளுக்கு கடிப்பு. எந்திட்டி, எந்தி, என்ன சோறெல்லாம் எடுத்து பியாக்கெல்லாம் குத்தி வச்சுக்க, எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பு போ.
சரியா எனக்கு ஏம்மா உறக்கம் வருதும்மா. மழை நேரம் என்னைய போட்டு சிற விடுதே, தூங்குதேம்மா.
எடி, நீ உறங்குறதுக்கு தான் பீஸ் கட்டி என்ன அனுப்பி விட்டுட்டு கிடக்கடா? கவர்மெண்ட் காலேஜ் எடுக்கிறதுக்கு வக்கில்ல. இப்ப அது என்னது, தனியார் பள்ளிக்கூடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உங்க பீஸ் கட்ட கழியாம கட்டி கிடக்கு. மறுபடியும் எழுந்திரிச்சு, எந்திரி. எம்மா, எதுக்குமா சவுண்ட் போட்டுட்டு இருக்க? எந்தி அமுட்டி நாயே, இவளால நம்மளும் உறங்க முடியல. நீ என்னதுக்கு படுத்து கிடக்க 10 மணி வரை? எந்திரி நீ. அவ எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போவ, நீ எந்தி. எந்திரிச்சு வேலையை பாரு கூட மாட. இவளுக்கு கெட்டி கொடுத்தாங்க போய் என்ன பாடுபட போறானோ. எந்தி, எந்தி.
சோ, ஒரு 5 நிமிஷம் நீ போ, நான் எந்திரிச்சு வாரேன்.
சவன் காலங்கத்தாலே எந்திரிச்சு இவளோட பத்தி அனுப்பதுக்கு முன்னாடி நம்ம பெரும்பாடு பட வேண்டியதா இருக்குது.
எடி, உனக்கு சடங்கு பங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு மொத மொத போற. மவள, பள்ளிக்கூடத்துக்கு போனியா வீட்டு பக்கம் வந்தியான்னு இருக்கணும். வழியில ஏதாவது ஆம்பளை பயல்கள்ட்ட பேசுறது தெரிஞ்சது, உங்க ஆத்தாக்காரி கொள்ளுதலை இல்லையோ, நான் கழுத்தை நெரிச்சு போடுவேன்.
யாச்சி, பேச மாட்டாச்சி. நானே நல்ல ஜாலியாட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலான்னு இருக்கேன். கடவுளே, பெய்ய மழையில லீவு மட்டும் விட்டுறக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்கேன். போய் தள்ளுங்க.
ஏடி, உங்க அம்மா எங்க வெளியே காணவே இல்ல?
உங்களை பார்த்த உடனே உள்ள போயிட்டா. என்னத்துக்காச்சு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டே இருக்குதியா?
பொம்பளை எப்படி உங்க அப்பா எப்படி சமாளிச்சுட்டு கிடக்கா? இந்த சீரு தெரிஞ்சுட்டா ஊரான ஊருக்கு வேலைக்கு போயிருக்கா. பயலும் சடங்கு கூட வரல பேரு. சாவத்து மூஞ்சி. சரி, எடி, மழை பெய்யும், ஒதுங்கி எடுத்து போ.
சரி ஆச்சி, எம்மா பேக்க எடுத்துட்டா. எங்க அம்மா வரமாட்டா. ஓ, நீங்க நிக்கிறதில்ல, வரமாட்டா.
சரிடி, ஆச்சி அங்கனாட்டி ஒதுங்கி ஒதுங்கி போயிருங்க. எடி, சொன்னா தெரிஞ்சுவா, பயல்கள்ட்ட பேசக்கூடாது. சரியாட்டி? எல்லா பயல்களும் ஒண்ணு போல பேச மாட்டானுவோ. எவனாச்சும் பேச்சு வழக்கு தப்பா தெரிஞ்சுவனா என்னைய பத்தி சொல்லு, வந்து கிழிச்சு எடுத்துருவேன். சரியா?
சரி ஆச்சி. இப்பதான் நல்ல மழை பெஞ்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள வெயில் அடிக்குது. சவ மூதைய ஒழுங்கா மழையவாது பெய்யணும், இல்லைன்னா வெயில் அடிக்கணும். அடிச்சு பெஞ்சுக்கிட்டு ஒரு வெயில் வருது. இதுதான் காலம் ஒத்துக்கிடாம மூக்குல இருந்து வடிஞ்சிட்டு வேற வருது. சவத்தை சொல்லதுக்கு என்னத்த இருக்குது? ஏன் சின்னவள, எடி மழை வெறிச்சிட்டு கிளம்பு நீ.
பத்திராளி அக்கா, எக்கா.
என்ன வள்ளி?
எக்கா, இந்த ஆத்து பக்கம் வரைக்கும் வாங்கக்கா. துணி அவ்வளவு மழை பெய்ய மழை பெய்யுன்னு துவைக்காம துவைக்காம சேர்ந்து போச்சு. மிஷின்ல போட்டோம்னா மிஷின் நாசமாயிரும். ஆத்துல போய் ரெண்டு அலச அலசன்னு கூட துணைக்கி வாங்கக்கா. ஒத்தைக்கு போ ஒரு மாதிரி இருக்குது.
ஏடி, நான் எங்க போட்டு வர்றதுக்கு? அதோட பத்தி விடணும் பள்ளிக்கூடத்துக்கு. இப்ப பேரு வா, வீட்டுக்குள்ள வந்து இரு. கொஞ்சம் கழிச்சு ஆச்சி எல்லாரும் சேர்ந்து போய் குளிச்சுட்டு வருவோம்.
நீங்க வரவே இல்ல. அப்ப சரி, அப்ப நான் வாரேன், வந்துட்டு போறேன்.
வா, உள்ள வந்து உட்காரு, புறவு போவோம். என்னல சொல்லுத? மழை விட்டுட்டலாளா?
லே, கொஞ்சம் முன்னாடி நல்ல மழை பெஞ்சிவில, அப்பமே செய்தியில போட்டுட்டாவ. இல்ல பாதி பயிலோ பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு வெளியில ஓடிட்டானுவோ.
சத்தியமால சொல்லுத முத்துவேலு? டேய் முத்துவேலு, அப்ப படம் பார்க்க போமா?
லே, உன் மேல சத்தியமா பள்ளிக்கூடத்துக்கு எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போறாவல. நியூஸ ஒழுங்கா பாத்தியா? எல்லாவனும் வந்துட்டு பாதியிலே போறானுவோ. நல்ல வேளை லீவு விட்ட உடனே மழை நின்னுச்சு. எப்பாடி, இப்பதான் சந்தோஷமா இருக்கு. சரி, நீ சீக்கிரம் பள்ளிக்கூடத்து வாசலுக்கு வந்துட்டேன்னா நம்ம போயிடலாம்.
சரி சரி, நீ வையி, நான் வந்துடுறேன். மகேஷே! என்னம்மா? ஏல, பேக் எடுக்கலையால? ஏம்மா, பேக்ல கீழே கிழிஞ்சு இருக்குது. நான் இதுல தூக்கிட்டு போறேன். கூடைக்குள்ள தான் அவ்வளவு புக்கையும் வச்சிருக்கேன். ரெண்டு நோட்டு பாக்ஸும் தான். ஒண்ணு இல்ல, நான் போறேன். ஆ, சரிப்பா. மெதுவா போயிட்டு சாயங்காலம் சீக்கிரம் வந்துரு, என்ன? சரிம்மா, வாரேன். ஐயோ, ஸ்கூல் லீவுன்னு சொன்ன உடனே எவ்வளவு ஜாலியா இருக்கு. ஸ்கூலுக்கு கிளம்பி போகக்கூடிய நேரம் ஸ்கூலு லீவுன்னு சொன்னா இதை விட ஒரு சந்தோஷம் உலகத்துல என்ன கிடைக்கும் நமக்கு? எவ்வளவு நாள் ஆசை தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும்னு. காந்தாரா படம் அடி போலி. மழையில நனையாம போயிட்டு வா. மழை விட்டு விட்டு அடிக்குது. சரியாப்பா? ஆ, ஆ. லேசா இருண்டுட்டே வருது. சரி, எப்படியோ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. என்ன இன்னும் அந்த பிள்ளைய காணும்? ஊதா வருவாளா வரமாட்டாளா? இன்னைக்கு தானே ஸ்கூலுக்கு போவான்னு பிளவர் சொன்னா. ஆளையே காணுமே. ரமணி அக்காவையும் காணும். நேரம் ஆயிட்டு இருக்கும். படம் பார்க்க வேற போகணும். வார அவளா என்னன்னு கேட்கணும். கேட்டுட்டு நம்ம போயிட வேண்டியதுதான்.
நேற்று நடந்தது மாயமோ, இன்று நடப்பது காயமோ. அம்மா, நேற்று நடந்தது மாயமோ, இன்று நடப்பது காயமோ, நாளை வருவது கலர் சாயமோ, நடுவில் எதுக்கடி கோவமோ?
எடி, ஏவே.
என்னாச்சு?
என்னாச்சு? அடுப்பாங்கரையில வெண்ணையாச்சுன்னு. ஏட்டி, மழை வெறிச்சால் வந்துருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போலையா? ஆ, மழையில ஆடி திரிஞ்சு போகணும் அப்படின்னு போக வேண்டியது. பேக்கு புக்கு அடிச்சுட்டு.
ஐயே, ஆச்சி, இன்னைக்கு லீவு.
பள்ளிக்கூடம் கிடையாதா? மத்தவ போனாலே. சரி சரி, என்னவோ அவளுக்கு இருக்குமா இருக்கும். சரி டி, கேட்டேன், மழை இல்லை இல்லாட்டி அதான் பேக் எடுக்காம போறாளேன்னு கேட்டேன்.
சரி ஆச்சி, நான் போறேன்.
பார்த்துட்டு தண்ணி கட்டி ஜொலி கிடக்கும், வலிக்கு விழுந்து மண்டை உடைச்சு போட்டாள.
எல்லாவளும் சடங்கு ஃபங்க்ஷன்னா என்னது என்னதுன்னு கேப்பாளுவ. நம்ம என்ன கேட்டாலும் கிடைச்சது. எல்லாரும் எல்லாமே தந்தாவ, நம்மள நல்லா பாத்துக்கிட்டாவ. புது ட்ரெஸ் எல்லாம் வந்து கிஃப்ட் எல்லாம் கிடைச்சது. நல்ல சாப்பாடெல்லாம் தந்தாவன்னு எல்லாத்தையும் சொல்லணும். எல்லாவளும் பொறாமப்படுவாளுவ. ஜாலி. நல்ல வேளை மழை இல்ல. அப்படியே படபடன்னு ஸ்கூலுக்கு ஓடிடணும். டடடடடன், டடடடடன், டன் டன். ஜாலியா ஜிம்கானா. இந்த நம்பி பவித்ரா சடங்கானா என்ன மினுக்கு மினுக்கு நான் ஸ்கூலுக்கு வரும்போது. இப்ப பாருடி நம்பி பவித்ரா, இன்னைக்கு உனக்கு இருக்கு. உன்னை விட எக்ஸ்ட்ரா நிறைய சொல்லி சொல்லி எல்லா வேலையும் என் கிட்ட இன்னைக்கு இருத்தி வைப்பேன். எக்கா, எவ்வளவு நேரம்? எக்கா, இங்க வாங்க.
ஏமல சிறையா இருக்கு. இவ்வளவு நேரம் காலையில மழை மழைன்னு மழையா பெஞ்சு எந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு வெளியே வந்து பார்த்தா வெயில் அடிக்குது. சல்லத்தனமா இருக்கு. அடிச்சு ஒரு நாள் பெஞ்ச லீவாவது கிடைக்கும்ல.
ஐயே எக்கா, நீங்க பார்க்கலையா நியூஸ்? எக்கா, இன்னைக்கு லீவு. என் ஃப்ரெண்ட் போன் போட்டு சொன்னாங்க. லீவு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மழையும் விட்டுட்டு.
என்னல சொல்லுதா? சத்தியமாவா? எப்பம்ல? நியூஸ்ல? நாளைக்குள்ள நியூஸ் தான் எங்க அம்மா பார்த்துட்டு இருந்திருக்கா. இன்னைக்கு நல்ல வேளை. லே, சத்தியமாவால?
எக்கா, ஆமாக்கா, அவன் ஸ்கூல்ல நின்னுட்டு எனக்கு போன் போட்டான். வந்தது எல்லாரும் வீட்டுக்கு போறாங்களா, படம் பார்க்க போமான்னு கேட்டான். காந்தாரா படம். போமாக்கா, காலையில 10 மணி சோ.
லேய், எல்லாம் லீவு விட்டது எங்க அம்மைக்கு தெரிஞ்சுன்னா பிரச்சனை ஆயிரும்ல.
எக்கா, தெரியாதுக்கா, நான் சொல்றது கேளுங்க. மணி இப்பமே 9. அங்க 10 மணிக்கு ஷோக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கிடுங்களேன். இது 11, 12, 1 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்துருவோம். வந்த பிறகு நம்ம சொல்லுவோம் இன்னைக்கு லீவுன்னு.
எனக்கு ஆசையா தான் இருக்கு.
அப்ப என்ன, போவோம். ஐயே, மகேஷ் நிக்க ஆம்பளை பையனோட பார்க்க கூடாதுன்னு ஆச்சி சொன்னாவல, குனிஞ்சே போயிருவோம்.
ஏய், எடி ஊதா, ஊதா வந்துட்டா ஊதா.
ஐயே, எடி ஊதா, மினிக்கு பெரிய இவ ஐயடி. மகேஷ் உன்னைய பார்க்க கூடாதுன்னு ஆச்சி எங்க அம்மா எல்லாம் சொல்லி விட்டுருக்காவ.
இவ ஒரு பியாத்த நடிப்பு. எடி ஊதா, படம் பார்க்க போறோம், வாரியா?
படம் பார்க்கவா? இன்னைக்கு ஸ்கூல் உண்டு.
எடி, இன்னைக்கு ஸ்கூல் லீவு டி. பேப்பர்ல போட்டிருக்கா, நியூஸ் டிவில வந்தாச்சு. எடி போமாட்டி, 10 மணி சோ, 12, 1, 1 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்.
எம்மாடி, போக்கா, நான் வரல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏட்டி, இவ்வளவு நாள் வீட்டுல தானே கடந்த, 40 நாள். வாட்டி, போயிட்டு வரட்டி, ஜாலியா இருக்கும். என்ன படம்? காந்தாரா? ஏட்டி, புது தேட்டருக்கு போவோம் டி.
எக்கா, லீவுன்னு எங்க அம்மைக்கு தெரிஞ்சு படம் பார்க்க போன சடங்காயிட்டேன்னு என்னைய வெளியில கூட விட மாட்டாக்கா.
ஏட்டி, இப்ப ஸ்கூலுக்கு நாட்டி நடப்பா, வாட்டி.
அப்படியா? பயமா இருக்கக்கா.
ஏட்டி, பேத்த ஒண்ணு இல்ல, வாட்டி மகேஷ், வா போவோம்.
ஐ ஜாலி, எல்லாரும் சேர்ந்து காந்தாரா. எக்கா, முதல்ல ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் லீவான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம்க்கா. ஏடி, ஏன்டி ஊதா ரொம்ப நடிச்சிட்டு இருக்க? மகேஷ், நீ என்னைய பார்க்காத, நீ என்னைய பார்க்க கூடாதுன்னு சொல்லி விட்டுருக்காத.
இவ ஒரு பேத்த கிறுக்கி. சரி வா, ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம். லேய், முதல்ல உங்க ஸ்கூல்ல போய் இவளை காட்டி குடுல, உங்க பின்னாடி வாரேன். அதுக்கப்புறமா மூணு பேர் சேர்ந்து படம் பார்க்க போவோம்.
சரிக்கா, வா போவோம் வாங்க. ஸ்கூல் இல்லைனா தான் நான் படம் பார்க்க வருவேன், ஸ்கூல் இருந்தா நான் வர மாட்டேன்.
வாட்டி, இன்னைக்கு ஸ்கூல் லீவு தாண்டி, பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து போவோம்.